Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் நீதிமொழிகள் 3:10. உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். ஆம், இன்று கர்த்தர் நம்மை பார்த்து நம் களஞ்சியங்கள் யாவும் நிரம்பும் என்று நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இதை முழுமையாக நம்பி கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது நம் வாழ்விலே குறைவுகள் காணப்படாது. அப்படியே குறைவுகள் காணப்பட்டாலும் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் நம் மத்தியில் வந்து நம் குறைவுகளை நிறைவாக்குவார். பிலிப்பியர் 4:19 இவ்வாறாக சொல்கிறது, என் தேவன் தாமே தம்முடைய மகிமையான ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுது நம் வாழ்விலே எந்த குறைகளும் காணப்படாது. குறைகள் காணப்பட்டாலும் அதை ஏற்ற நேரத்திலே நிறைவாக்கி நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். யாருக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்? யாருடைய குறைகளெல்லாம் நிறைவாக ஆண்டவர் மாற்றுவார்? அவரை மட்டுமே நம்பி அவருக்காக வாழ்கின்ற அவருடைய பிள்ளைகள் வாழ்விலே இப்படிப்பட்ட அற்புதங்களும் ஆசீர்வாதங்களும் அதிசயங்களும் நடக்கும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, நம் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பி வழிய வேண்டுமென்றால் கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும். ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். ஆம், இப்படிப்பட்ட நிறைவான பலனை பெற்று கர்த்தருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்கள் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் என்று நாங்கள் விசுவாசித்து முன்கூட்டியே உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இன்னும் கூட கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் வாழ்விலே என்னென்ன குறைகள் காணப்படுகிறதோ, உலக பிரகாரமாக ஆவிக்குரிய பிரகாரமாக எந்த குறைகள் காணப்பட்டாலும் அவைகளை நிறைவாக்கி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.